Hello friends, welcome to V4 study. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme, அதாவது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமை சுருக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா எம்பார் எம்பிஎஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிதி உதவி திட்டம். அதாவது கர்ப்பமான தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிதி உதவி திட்டம் தான் வந்து இந்த doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme. இதை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1987இல் 300 ருபீஸ் இனிஷியலாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் சில நிறைய மாடுலேஷன் பண்ணி 2006இல் இதோட அமௌண்ட்டை வந்து 6000 இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2017இல் 12,000 ஆகவும், 2018இல் வந்து 18,000 ஆகவும் இதை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. இந்த பேமெண்ட் மெத்தட் எப்படி பண்ணுறாங்கன்னா டிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர். அதாவது எந்த பெனிஃபிஷியரி இருக்காங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து டைரெக்டாக வந்து பேமெண்ட் வந்து பண்ணிடும். பட் 2018இல் ஸ்டார்ட் பண்ணும்போது இதோட 5 இன்ஸ்டால்மெண்ட், அதாவது 5 தவணை முறைகளாக வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2024இல் வந்து 18,000 அந்த அமௌண்ட்டை வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட், அதாவது 3 தவணைகளாகவே செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 5 தவணைகளாக செலுத்திக்கிட்டு இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த ஸ்கீம் மூலியமாக வந்ததால் 2024இல் வந்து கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ணி 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அந்த ஸ்கீமை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமும் இந்த முத்துலட்சுமி ரெட்டி மேட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமும் ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பெனிஃபிஷியரிக்கு 18,000 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது 2000 இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது PMMVY scheme அப்படிங்கிறது 2017 ஆரம்பித்த ஒரு ஸ்கீம். 2017க்கு அப்புறம் இந்த ஸ்கீம்லேருந்து ஒரு 3000 ரூபாயும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த எம்பார் எம்பிஎஸ் ஸ்கீமிலேருந்து ஒரு 15,000 ரூபாயும் சேர்த்து டோட்டலாக 18,000 அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க இதோட நோக்கங்க, அப்ஜெக்டிவ் பற்றி பார்க்கலாம். இதோட அப்ஜெக்டிவ்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா reduced IMR, infant mortality ratio, MMR maternal mortality ratio. அதாவது ஐஎம்ஆர்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தாய்மார் வந்து கர்ப்பம் தரித்து அவங்க குழந்தை பிறக்க டைமில் அந்த குழந்தை வந்து வித்தின் 1 இயரில் இறந்து போச்சுன்னா, அதாவது 1000 குழந்தைங்களுக்கு எவ்வளோ குழந்தைகள் வித்தின் 1 இயரில் இறக்குறாங்களோ அதை வந்து ஐஎம்ஆர்னும், எம்எம்ஆருங்கிறது அந்த கர்ப்பம் தரித்த தாய்மார்கள் வந்து இறக்கக்கூடியதை, அதாவது ஒரு வருஷத்தில் 1,00,000 தாய்மார்களுக்கு எத்தனை தாய்மார்கள் இறக்குறாங்க அப்படிங்கிறத எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தின் 42 டேஸில், அதாவது 42 நாளைக்குள்ளே இறந்தால் தான் எம்எம்ஆரில் வந்து கால்குலேஷனில் வரும். ஸோ தமிழ்நாட்டோட ஐஎம்ஆர் எம்எம்ஆர் அப்படிங்கிறது எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், இப்போ வந்து தாய்மார்கள் கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்னா ஏழை தாய்மார்களுக்கு வந்து அவங்களோட நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து இது பண்ணுறதுக்காகவும் இதை வந்து ஆரம்பித்தாங்க. அப்புறம் காம்பன்சேஷன், அவங்களுக்கு ஏதாவது நிதி கொடுக்கணும்ல, ஸோ அதுக்காகவும் கண்டிஷனல் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர். அதாவது என்ன கண்டிஷனல் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னா, இது எல்லா தாய்மார்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க, சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கும், யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் பார்க்கலாம். இதோட பெனிஃபிஷியர்ஸ், இதோட பயனாளர்கள் யார் அப்படின்னா, இந்த தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக 19 வயசுக்கு அதிகம் உள்ள தாய்மார்களுக்கு தான் இதை கொடுப்பாங்க. அதாவது கர்ப்பம் தரிச்சவங்க.
இதை வந்து என்ன பண்ணணும்னா, கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் உண்டு, பிக்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் அல்லது அர்பன் ஹெல்த் நர்ஸ் மூலியமாக within 4 12 weeks or 3 months, இந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த வெப்சைட்டில் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி. யாரால் அப்படின்னா, இந்த ஹெல்த் நர்ஸ் இருப்பாங்கள்ல, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இவங்க இருப்பாங்க. இவங்களை காண்டாக்ட் பண்ணி அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இது எப்போ கொடுப்பாங்கன்னா, ரெண்டு டெலிவரிக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த டெலிவரி எங்கே நடந்திருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அல்லது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த எம்ஆர் எம்பிஎஸ் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமை வந்து அவங்க வந்து அடாப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்கள வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த டெலிவரி அந்த அமௌண்ட் வந்து இதாகும். இதோட பேமெண்ட் மெத்தட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே பார்த்தோம், 2024லேருந்து இது மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது பெனிஃபிஷியரிஸ்க்கு அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக வந்து கவர்மெண்ட்டால் கொடுத்துருவாங்க. ஸோ எந்தெந்த டைம்லாம் இதை கொடுக்குறாங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபோர்த் மந்த் ஆஃப் ப்ரெக்னன்சி ஒரு 6000 ரூபா கொடுப்பாங்க. அதாவது கர்ப்பமான நாலாவது மாதத்தில் உங்களுக்கு ஒரு 6000 ரூபாயும், குழந்தை பிறந்து, இந்த குழந்தை எப்போ பிறந்து எங்கே பிறந்திருக்கணும் அப்படின்னா, government hospital or private hospital, அந்த எம்ஆர்எஸ் எம்பிஎஸ் ஸ்கீமை வந்து அடாப்ட் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்து அவங்க ஆஃப்டர் டெலிவரிக்கு வந்து அப்புறம் ஒரு 6000 ரூபாயும், நைன்த்து மந்த் அதுக்கப்புறம் ஒரு 2000 ரூபாயும் கொடுப்பாங்க, ninth month of after delivery. இந்த அமௌண்ட்டு மாதிரி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் கிட், அதாவது ஊட்டச்சத்து பெட்டகமும் கொடுக்குறாங்க. அந்த ஊட்டச்சத்து பெட்டகம் எப்போ கொடுக்குறாங்கன்னா, தேர்ட் மந்த் ஆஃப் ப்ரெக்னன்சியில் ஒரு 2000 ரூபாயும், சிக்ஸ் மந்த் ஆஃப் ப்ரெக்னன்சியில் ஒரு 2000 ரூபாயும் கொடுக்குறாங்க. டோட்டல் அமௌண்ட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 18,000 வரும். இந்த ஸ்கீமில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதாவது பீப்புள்ஸ்க்கு வந்து ப்ராப்பராக மணி ரிசீவ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து வந்து அந்த அமௌண்ட் வந்து அவங்களோட பெனிஃபிஷியர்ஸ்க்கு வந்து ப்ராப்பராக கிடைக்கிறதுக்காக நிறைய விஷயங்களையும் பண்ணாங்க. எதனால் வந்து இந்த மக்கள் வந்து ப்ராப்பரான அந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவங்க வந்து அந்த பிக்மி வெப்சைட்டில் இது பண்ணும்போது அவங்களோட ஆதார் நம்பரை வந்து இது கொடுக்கணும், அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். ஸோ இந்த ஆதார் நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் ப்ராப்பராக கொடுக்காமோ, ஸோ இன்ஆக்டிவான ஆதார் நம்பர் கொடுத்தா அவங்களுக்கு காசு வராது. அப்புறம் வந்து கண்டிப்பாக அவங்க அந்த வெப்சைட்டில் என்ட்ரி பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இருந்தாலும் காசு வராது. அப்புறம் செகண்ட் அண்ட் தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் கண்டிஷன் நான் முன்னாடியே பார்த்தேன்ல, மொதல் அமௌண்ட் இன்ஸ்டால்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா எப்போ வரும் அப்படின்னா ப்ரெக்னன்சி டைமில் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அப்படிங்கிறது அவங்க டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ அந்த hospital, government hospital, private hospital, அந்த இதில் ஃபுல்ஃபில் பண்ணி தான் மட்டும்தான் செகண்ட் அண்ட் தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் வரும். ஸோ இதை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து என்ன இனிஷியேட்டிவ், அதாவது எப்படி ரிசால்வ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. Health helpline number 104. இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இது கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஹெல்ப் நம்பருக்கு வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களோட என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத இது பண்ணுவாங்க. இப்போ வந்து 2024இல் இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் என்ன இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் அந்த QR கோடு, அந்த ஸ்கீம் சம்மந்தப்பட்ட QR கோடை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த QR கோடை வந்து பீப்புள்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணும்போது அவங்க எப்படி அந்த ஸ்கீமை வந்து அப்ரோச் பண்ணணும், எந்த விதமாக அவங்களுக்கு காசு கிடைக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கவர்மெண்ட்டு இது பண்ணுறதுக்காக இந்த இதை கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே மெயின்ஸ் சம்மந்தமாக நீங்கள் எழுத வேண்டிய விஷயங்கள். ஸோ ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, இந்த ஹெல்ப்லைன் நம்பர் அப்படிங்கிறத கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது, 104. அப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த ஸ்கீம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து 5, அதாவது 5 இன்ஸ்டால்மெண்ட்டில் அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்ததை எப்போ 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக மாற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரல் 1, அது கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது இந்த ஸ்கீம் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 18,000 ரூபா கொடுக்குறாங்க, அப்படியும் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது.